வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நெப்போலியன் ஹில் எழுதின திங்க் அண்ட் க்ரோ ரிச், அதாவது சிந்தித்து செல்வந்தராகுங்கள். 1937ல வந்திருந்தாலும் இன்னைக்கும் நிறைய பேருக்கு இது ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்கு.
ஆமா, இது சும்மா ஒரு புத்தகம் இல்ல. நெப்போலியன் ஹில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பெரிய பணக்காரங்களோட வாழ்க்கையை ஆராய்ஞ்சு எழுதியிருக்காரு. குறிப்பா ஆண்ட்ரூ கார்னகி மாதிரி ஒண்ணுமே இல்லாம ஆரம்பிச்சு அவங்களோட எண்ணங்களை வச்சு மட்டுமே ஜெயிச்சவங்கள பத்தி.
ஓஹோ, அப்போ வெறும் எண்ணங்கள், யோசனைகளை வச்சே ஜெயிக்க முடியுமா?
அதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்து. எண்ணங்கள், யோசனைகள், அப்புறம் அதை சரியா திட்டமிட்டு செயல்படுத்தினா வெற்றி நிச்சயம்னு சொல்றாரு. கார்னகியோட அந்த ரகசியத்தை தான் ஹில் பகுத்து கொடுத்திருக்காரு.
உமே.
கண்டிப்பா. எண்ணங்கள் பொருட்களாக மாறும். இதுதான் அந்த புத்தகத்தோட அஸ்திவாரம்னே சொல்லலாம். அதாவது நம்ம என்ன தீவிரமா நினைக்கிறோமோ அது நடக்கும். அதுக்கு ஒரு குறிக்கோள், விடாமுயற்சி, அப்புறம் ஒரு அடக்க முடியாத ஆசை, இதெல்லாம் சேரும்போது அந்த எண்ணம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாறுது.
இதுக்கு அந்த எட்வின் சி ஃபான்ஸ் கதைய சொல்லுவாங்களே?
ஆமா ஆமா. தாமஸ் எடிசனோட பிசினஸ் பார்ட்னர் ஆகணும்னு அவருக்கு ஒரு பயங்கரமான ஆசை. ஆனா அவர்கிட்ட பணமும் இல்ல, எடிசனும் தெரியாது. ஆனா அந்த ஆசையும் முயற்சியும் விடல.
ஓ,
கடைசியில அந்த ஆசையும் விடாமுயற்சியும் தான் அவரை எடிசனோட கூட்டாளியா ஆக்குச்சு. இதுதான் சிந்தித்து செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நேரடி உதாரணம்.
அப்போ அந்த ஆசை அது சும்மா ஒரு விருப்பமா இருந்தா பத்தாது,
ரொம்ப தீவிரமா இருக்கணுமா? கரெக்ட். ஹில் அத பர்னிங் டிசையர், ஒரு எரியும் ஆசைன்னு சொல்றாரு. சும்மா ஆசைப்பட்டா பத்தாது, அது ஒரு வெறியா இருக்கணும். அந்த ஆசைய பணமா மாத்துறதுக்கு ஒரு 6 படிமுறை சொல்றாரு.
6 படிமுறைகளா? என்னென்ன அது?
முதல்ல உங்களுக்கு எவ்ளோ பணம் வேணும்னு தெளிவா ஒரு தொகையை முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, அதுக்கு பதிலா நீங்க என்ன உழைப்ப கொடுக்க தயார்னு தீர்மானிங்க. மூணாவது, எந்த தேதிக்குள்ள அது வேணும்னு ஒரு டெட்லைன் வைங்க. நாலாவது, அதை அடைய ஒரு திட்டம் போடுங்க. தயாரா இல்லைனாலும் பரவாயில்ல, உடனே செயல்ல இறங்கணும்.
ஓகே. அஞ்சாவது?
அஞ்சாவது, உங்க குறிக்கோள், டைம்லைன், நீங்க என்ன தரீங்க, உங்க திட்டம் எல்லாத்தையும் தெளிவா ஒரு பேப்பர்ல எழுதி வைங்க. கடைசியா ஆறாவது, அந்த எழுதினதை தினமும் 2 தடவை சத்தமா படிங்க. அப்போ அந்த பணம் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நம்பி உணரணும்.
இது கேக்க கொஞ்சம் சிம்பிளா இருக்கே, ஆனா இது வேலை செய்யுமா? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இது வெறும் சடங்கு மாதிரி தெரியலாம். ஆனா இது உங்க மனச ஒருமுகப்படுத்தும். தெளிவான இலக்கு, தேதி, பதிலுக்கு என்ன தர்றோம், இதெல்லாம் உங்க ஆழ் மனசுல பதியும். அப்போ உங்க ஆழ் மனசு உங்களை அறியாமலேயே அந்த இலக்கை நோக்கி உங்களை தள்ளும்.
இதுக்கு நம்பிக்கை ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ அடுத்த புள்ளி நம்பிக்கை, ஃபேத். அது எப்படி வளர்த்துக்கிறது?
நம்பிக்கைங்கிறது மனசோட ஒரு நிலை. அத சுய ஆலோசனை, அதாவது ஆட்டோ சஜஷன் மூலமா நாமளே உருவாக்கிக்க முடியும். திரும்ப திரும்ப நமக்கு நாமே பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிக்கிறது, நம்ம ஆழ் மனசுக்கு கட்டளை கொடுக்கறது மாதிரி.
அப்போ அந்த எழுதின நிதி இலக்க திரும்ப திரும்ப சொல்றது மட்டும் போதுமா, இல்ல அந்த உணர்ச்சியும் முக்கியமா?
மிக முக்கியமான கேள்வி. வெறும் வார்த்தை போதாது, அதோட உணர்ச்சியை கலந்து சொல்லணும். முழு நம்பிக்கையோட சொல்லணும். நீங்க அந்த பணத்தை ஏற்கனவே அடைஞ்சிட்டீங்க அப்படிங்கிற உணர்வோட சொல்லும்போது தான் அது ஆழ் மனசுல பதியும். எதிர்மறை எண்ணங்களை விட்டுட்டு பாசிட்டிவா யோசிக்கணும்.
சரி, தீவிர ஆசை இருக்கு, நம்பிக்கையும் இருக்கு. ஆனா பாதியில ஏதாவது தடங்கல் வந்தா துவண்டு போயிட மாட்டாங்களா?
அங்கதான் விடாமுயற்சி வருது, பெர்சிஸ்டன்ஸ். இது இல்லாம எதுவுமே இல்ல. ஹில் அதை ரொம்ப வலியுறுத்துறாரு. மன உறுதி தான் இதுக்கு அடிப்படை. நிறைய பேரு முதல் அடி விழுந்த உடனே நிறுத்திடுவாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா ஜெயிச்சவங்க எத்தனை தடவை தோத்தாலும் திரும்ப முயற்சிப்பாங்க. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்குது. ஒரு நல்ல வாய்ப்புக்கான விதை அதுல இருக்குன்னு அவங்க நம்புவாங்க.
ஓகே, விடாமுயற்சி மட்டும் போதுமா, இல்ல இந்த மாஸ்டர் மைண்ட பத்தி சொல்றாரே, அது என்னது?
ஆமா, பெரிய வெற்றிக்கு சக்தி தேவை. அந்த சக்தி எங்கிருந்து வருதுன்னா, ஒழுங்கமைக்கப்பட்ட அறிவை புத்திசாலித்தனமா பயன்படுத்துறதுல இருந்து வருது. இது தனியால செய்யறது கஷ்டம். அதுக்கு தான் மாஸ்டர் மைண்ட் குழு தேவை. அதாவது ரெண்டு இல்ல அதுக்கு மேல ஆட்கள் ஒரே குறிக்கோளுக்காக ஒரு இணக்கமான மனசோட சேர்ந்து உழைக்கிறது.
அப்போ நம்ம இலக்க அடையறதுக்கு நம்மள மாதிரி யோசிக்கிற இல்ல நமக்கு தேவையான அறிவு, அனுபவம் உள்ளவங்களோட ஒரு கூட்டணி அமைக்கணும்னு சொல்றீங்க. கார்னகி கூட இப்படி ஒரு டீம் வச்சிருந்தாருன்னு சொல்றாங்க இல்லையா?
நிச்சயமா. ஆண்ட்ரூ கார்னகி அவரோட மாஸ்டர் மைண்ட் குழுவோட சக்தி மூலமா தான் அவ்வளோ பெரிய உயரத்தை அடைஞ்சாரு. தனியா போராடுறதை விட இந்த மாதிரி ஒரு கூட்டு சக்தி பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததா நம்மள ரொம்ப தடுக்கிற விஷயம் பயம்.
ஆமா, அந்த 6 அடிப்படை பயங்கள்: வறுமை பயம், விமர்சன பயம், உடல்நல குறைவு பயம்,
காதல் இழப்பு பயம், முதுமை பயம், மரண பயம். இதுல குறிப்பா அந்த வறுமை பயம் பணக்காரனாகிறதுக்கு பெரிய தடைன்னு ஹில் சொல்றாரு.
இந்த பயங்களை எப்படி ஜெயிக்கிறது?
முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கணும். இந்த பயங்கள் எல்லாமே நம்ம மனசோட நிலைகள் தான். கற்பனையான பூதங்கள் மாதிரி. நிச்சயமற்ற தன்மை, சந்தேகம், பயம் இதெல்லாம் மனசுல இருந்து தூக்கி போடணும். மனச தைரியத்தால, நம்பிக்கையால, நேர்மறை எண்ணங்களால நிரப்பணும். அப்ப பயம் ஓடி போயிடும்.
அப்போ சுருக்கமா பார்த்தா நம்ம எண்ணங்களை கட்டுப்படுத்தி தீவிரமான ஆசையோட, நம்பிக்கையோட, விடாமுயற்சியோட, ஒரு நல்ல டீம் சப்போர்ட்டோட பயத்தை ஜெயிச்சா நாம நினைக்கிறத அடையலாம். குறிப்பா செல்வத்தை. இதுதானே விஷயம்?
சரியா சொன்னீங்க. இது வெறும் தியரி இல்ல, இது ஒரு நடைமுறை தத்துவம். பல நூறு பேர் வாழ்க்கையில இது நிரூபிக்கப்பட்டிருக்கு.
வறுமையும் செல்வமும் ரெண்டுமே நம்ம எண்ணங்களோட குழந்தைங்க தான்.
கேட்கும் போதே ஒரு நம்பிக்கை வருது. இந்த புத்தகத்துல சொல்ற கொள்கைகளை பின்பற்ற முயற்சி செஞ்சா நிதி நிலைமை மட்டும் இல்ல, வாழ்க்கையில பல விஷயங்கள் நல்லபடியா மாறும்னு தோணுது.
நிச்சயமா. உங்க மனசை கட்டுப்படுத்தினா உங்க விதியை நீங்களே தீர்மானிக்கலாங்கிற கருத்து இன்னைக்கு நீங்க கேட்டதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்க எண்ணங்களை நல்ல விதமா பயன்படுத்துற பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. அதை எப்படி பயன்படுத்த போறீங்கன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.